ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். நவராத்திரியின் முதல் மூன்று நாட்கள் துர்க்கை வழிபாட்டிற்கு உரியது. பிரதமம் சைலபுத்ரீ ச த்விதீயம் பிரம்மச்சாரிணி திருத்தீயம் சந்திரகண்டேதி கூஷ்மாண்டேதி சதுர்த்தகம் பஞ்சமம் ஸ்கந்த மாதேதி ஷஷ்டம் காத்யாயனீதி ச சப்தமம் காளராத்ரீதி மகாகௌரீதி சாஷ்டமம் நவமம் சித்திதா புரோக்தா நவதுர்கா பிரகீர்த்திதாக உக்தான் ஏதானி நாமானி பிரம்மணைவ மகாத்மனா. மார்க்கண்டேய மகரிஷி ஒரு முறை பிரம்மாவை பார்த்து மிக ரகசியமானதும் அதிக பலன் தரக்கூடியதுமான ஒரு துதியை சொல்லுங்கள்னு கேட்க பிரம்மா தேவியின் இந்த ஒன்பது வடிவங்களின் நாமங்களை சொன்னார். பிரம்மா பட்டியலிட்டு சொன்ன இந்த தேவியின் ஒன்பது வடிவங்களே துர்கா தேவியின் ஒன்பது வடிவங்கள் நவதுர்கை என்று அழைக்கப்படுகிறார்கள். நவதுர்கா தேவிகளின் நாமத்தை எப்போதும் சதா ஜபிப்பவனுக்கு வாழ்வில் ஒரு குறையும் வராது, அபமிருத்யு வராது, சோகம் வராது, எப்போதும் வெற்றியே ஏற்படும்னு பிரம்மா தேவியின் இந்த ஒன்பது நாமங்களை ஜபிப்பதால் வரும் பலனை மிக நீட்டமாக பட்டியலிட்டு சொல்கிறார். இது மார்க்கண்டேய புராணத்தில் இருக்கிறது. மார்க்கண்டேய புராணத்தின் நடுநாயகமாக அமைந்தது தேவி மகாத்மியம். நாம் சொல்லும் கேட்கும் பாராயணங்கள் மந்திரங்களுக்கு சாதாரண தினங்களில் கிடைக்கும் பலனை போல் ஆயிரம் மடங்கு இந்த நவராத்திரி காலத்தில் சொல்லும் போதும் கேட்கும் போதும் பலன் கிடைக்கும். அதனால் அனைவரும் இந்த பதிவுகளை முழுமையாக கேட்டு இத்துடன் சேர்ந்து பாராயணம் செய்து பலன் பெறவும். இப்படி அதிசக்தி வாய்ந்த தேவியின் ஒன்பது வடிவங்களில் மூன்றாவது வடிவமாக சொல்லப்படுவது சந்திரகண்டா துர்கா தேவி. துர்கையின் ரூபங்கள் பலவாக அவற்றால் அம்பாளுக்கு பல திருநாமங்கள் சொல்லப்படுகிறது. ஆனால் எத்தனை திருநாமங்கள் கொண்டு அழைத்தாலும் ஆதிசக்தி என்பவள் ஒருவளே. அம்பிகை திருக்காட்சி தரும் வடிவங்கள் சூழலுக்கு ஏற்ப அவளது திருநாமங்கள் மாறுபடுகின்றன. இப்படி முதல் நாள் சைலபுத்திரியாக அவதரித்த தேவி இரண்டாவது நாளில் பிரம்மச்சாரிணியாக தவம் மேற்கொள்கிறாள். அப்படி அவள் செய்த தவத்தின் பயனாக அற்புத சிவத்தை அவள் அடைந்து சிவனுக்கே உரிய சந்திரபிரையையும் பரிசாக பெறுகிறாள். இப்படி இவள் நீதியை நிலைநாட்டி சந்திரபிரையை அணிந்தவள். ருத்ரனின் ரூபங்கள் பலவாக இருந்தாலும் சிவனுக்கு உரிய அடையாளமாக நாம் சொல்வது பிறை சந்திரன். தக்ஷனின் சாபத்தின் காரணமாக தேய்ந்து விழுந்த சந்திரனை கருணை கொண்டு தனது தலையில் எடுத்து சூடிக்கொண்டு சிவபெருமான் அந்த கருணாமூர்த்தியை மணந்து கொண்டதால் கணவருடையதில் தனக்கும் பங்குண்டு என்பதால் சிவனுக்குரிய சந்திரபிறை தேவிக்கும் உரியதானது. அம்பாளின் கருணையின் திறத்தை வெளிப்படுத்தும் விதமாக அலங்கார பொருளாகவும் மாறியது சந்திரன். காமாட்சிக்கும் சந்திரபிறை உண்டு. அதே போல் அன்னை அபிராமியும் திங்களை முடியில் சூடியவளாகவே நமக்கு காட்சி தருகிறாள். அம்பிகையின் பிறையணிந்த கோலங்களில் ஒன்றுதான் இந்த சந்திரகண்டா என்ற சந்திரகாந்தா ரூபம். சந்திரன் என்றால் நிலவு, கண்டா என்றால் மணி. சந்திரபிறை இவளது முன்னேற்றியில் மணி போல் அமைந்திருப்பதால் இவள் சந்திரகண்டா என்ற திருநாமத்தால் அழைக்கப்படுகிறாள். பிறையணிந்த தேவி என்பதால் இவளை வழிபடுவதால் நமது வாழ்வில் குளுமையை தருவாள், மன அமைதி மன மகிழ்ச்சியை தரக்கூடியவள். குழப்பங்கள் கவலைகள் ஏற்படும் போது இவள் மன தெளிவை தருகிறாள். சிவபெருமானின் தாண்டவங்களிலிருந்து பிறந்தவர்களை நவதுர்கைகள்.
ஒவ்வொரு தாண்டவத்திலிருந்தும் ஒரு துர்கை அவதரித்தாள். மூன்றாவது நாள் ஆடப்பட்ட நடனத்தின் பெயர் ஊர்துவ தாண்டவம். இந்த நடனத்தில் வரையப்பட்ட பிரணவ ஒளி கோலத்தில் இருந்து தோன்றியவள் சந்திரகண்டா. இந்த அம்பிகைக்கு மற்றொரு சிறப்பம்சம் என்ன என்றால் மூன்று கண்கள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் தவம் போல் முறையாக கல்வி ஞானத்தை பெற்றால் மூன்றாவது கண் எனப்படும் ஞானக்கண் திறக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதே போல் பிரம்மச்சாரிணியாக அம்பிகை இருந்து ஞானத்தை எல்லாம் பெற்று சிவபெருமானை மணந்து கொண்டதால் தனது கணவருடைய அடையாளங்களை தனது அடையாளமாகவும் ஏற்றபடியால் இவள் மூன்று கண்களை உடையவளாகிறாள் என்று சொல்லப்படுகிறது. இது சக்திக்குள் சிவனும் அடக்கம் என்ற பொருளிலும் பார்க்கலாம். பொதுவாக அம்பிகைக்கு திரிபுர சுந்தரி, முக்கண் நாயகி என்றெல்லாம் அழைக்கிறோம். முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே என்று அபிராமி பட்டர் சொல்கிறார். இந்த மூன்று கண்கள் கொண்ட முக்கண்ணியை தேவியை வணங்க வாழ்வில் ஒரு குறையும் இருக்காது. இவளை வணங்க வெப்பம் தணிந்து குளிர்ச்சி ஏற்படும். சந்திரகாந்தக்கள் எப்படி சந்திரன் குளுமையை தன்னுள் வாங்கி நீரை பொழிகின்றதோ அப்படியே அம்பாள் நமது வெம்மையை தன்னுள் வாங்கி கொண்டு குளுமையான கருணை நீரை பொழிகின்றாளாம். இங்கே வெம்மை என்று சொல்வது நமது வினைகளை, கர்ம வினைகளை குறிக்கின்றது. நமது தீவினைகளால் ஏற்படக்கூடிய வெப்பத்தை, துன்பத்தை தணிவித்து தனது கருணை மழையால் நம்மை குளிர்விப்பவள் சந்திரகாந்தா. முக்கண்ணனின் பத்னியான இவள் முக்கண்களை கொண்டு தலையில் பிறைச்சந்திரனை சூடி காட்சி தருகிறாள். தங்கமயமான உடல் உடையவள். நாம் செய்யும் தீவினைகளாகிய அசுரர்களை தடுக்க பத்து கரங்கள் கொண்டு பல்வேறு ஆயுதங்களை ஏந்திய வண்ணம் புலி மீது அமர்ந்து காட்சி கொடுக்கின்றாள். இவளது இரு கரங்கள் பக்தர்களுக்கு அருள் செய்யும் விதமாக உள்ளன. இவளது பார்வை பக்தர்களின் துன்பத்தை போக்கி இன்பம் தரவல்லது. சந்திரகண்டா தேவி போருக்கு தயாரான கோலத்தில் காட்சி தருபவள். அதனால் பக்தரின் துன்பத்தை விரைந்து வந்து தீர்த்து வைப்பவள். இவள் நீதி தேவதையாகவும் விளங்குவதால் நம்மிடம் உண்மையும் நேர்மையும் இருக்கும் பட்சத்தில் வழக்குகளில் வெற்றியையும் பெற்றுத் தருபவள். இவளை வழிபட தீய சக்திகள் அழியும், மனதிற்கு சாந்தி கிட்டும். இவளது அருள் கிட்டினால் பாபங்கள் அழியுமாம். இவளது கரத்தில் உள்ள மணியின் ஓசை பக்தரை ரட்சிக்கும். இவள் சர்வ சுபிக்ஷத்தையும் தந்து அருள் செய்பவள். பொதுவாக துர்கா தேவியை ராகு காலத்தில் வழிபடுவது சிறந்த பலனை தரும். அதிலும் செவ்வாய்க்கிழமைகளில் ராகு கால வேளையில் இந்த சந்திரகண்டா தேவியை வழிபட்டால் அனைத்து விதமான நன்மைகளும் ஏற்படும். ஜாதகத்தில் ராகுவினால் ஏற்பட்ட தோஷங்களும் சங்கடங்களும் இந்த தேவியை வணங்க விலகும் என்று சொல்லப்படுகிறது. இந்த தேவிக்கு காசியிலும் உத்தரப்பிரதேசத்திலும் கோவில் உள்ளது. நவராத்திரியின் மூன்றாவது நாள் யோக சாதனை செய்பவர்கள் மணிபூரக சக்கரத்தை தேவியின் அருளால் அடைவர். இதை அடைந்தோர் தெய்வீக சப்தத்தையும் கேட்பர் என்றும் சொல்லப்படுகிறது. நாம் ஒவ்வொரு நாளும் நவதுர்கையுடன் கன்யா மந்திரத்தையும் சேர்த்து சொல்கிறோம் அல்லவா? இந்த நவராத்திரி வழிபாட்டில் இரண்டு முதல் பத்து வயது வரையிலான கன்னி பெண்களை சக்திகளின் வடிவங்களாக பூஜிப்பது உண்டு. இப்படி துர்கையை ஒன்பது துர்கைகளாக கன்யா ரூபமாக பெயரிட்டு அழைக்கிறது மந்திர சாஸ்திரம். குமாரி, திரிமூர்த்தி, கல்யாணி, ரோகிணி, காளிகா, சண்டிகை, சாம்பவி, துர்கா, சுபத்ரா. இப்படி நவராத்திரி பூஜையில் கன்யா ரூபத்தில் வழிபடப்படுகிறாள். மகத்தான சுவாசினி பூஜையில் சைலபுத்ரி, பிரம்மச்சாரிணி, சந்திரகண்டா என்று சித்திதாத்ரி வரை ஒன்பது துர்க்கைகளும் இடம்பெறுகிறார்கள். நாம் கோவில்களிலும் நவராத்திரி விழாவில் ஒன்பது நாட்கள் அம்பிகை ஒன்பது வித வடிவங்களில் பார்க்கலாம். முதல் நாள் குமரியாக, இரண்டாவது நாள் ராஜராஜேஸ்வரியாக, இன்று மூன்றாவது நாள் மகிஷாசுரவதம் செய்த தேவி சூலத்தை கையிலேந்தி மகிஷத்தின் தலைமையில் வீற்றிருக்கும் கோலத்தில் கல்யாணி வடிவமாக அலங்கரிப்பார்கள். இன்று கன்னியாக வழிபட வேண்டிய குமாரியின் பெயர் ஸ்ரீ கல்யாணி தேவி. அவளுக்குரிய மந்திரம் ஓம் ஸ்ரீ கல்யாணியை நமக, ஓம் ஸ்ரீ கல்யாணியை நமக. சந்திரகண்டா தேவி மந்திரம் பிண்டஜ பிரவராரூட சண்ட கோபாஸ்திர கைர்யுத பிரசாதம் தனுதே மஹ்யம் சந்திரகண்டேதி விஸ்ருதா. பிண்டஜ பிரவராரூட சண்ட கோபாஸ்திர கைர்யுத பிரசாதம் தனுதே மஹ்யம் சந்திரகண்டேதி விஸ்ருதா. இதன் பொருள், சிம்ம வாகனத்தில் வந்து சண்டனை போரில் வென்றவளான சந்திரகண்டா என் மேல் கருணை பொழிய வேண்டும். சந்திரகாந்த கல் எப்படி சந்திரனின் குளுமையை தன்னுள் வாங்கி நீரை பொழிகிறதோ அதுபோல் அன்னை சந்திரகண்டா நமது வினைகளை தன்னுள் வாங்கி கருணையை பொழிவாள். இவளை வணங்க பாவங்கள் அழியும், சுபிக்ஷத்தை பெறுவர், துன்பம் தடைகள் நீங்கும். என்று சொல்ல வேண்டிய சந்திரகண்டா மாதா நவநாயகி நற்றமிழ் மாலை. கொடுமைகள் புரிந்த அரக்கரை வென்றிட அமரர்கள் துதிக்க மகிழ்ந்தவளே, மாயையின் ஆணையால் மாதுயில் கொண்ட மாதவனை அன்று எழுப்பியவளே, மது கைடபவதம் செய்திட வெண்ணே மகாமாயையாய் திகழ்ந்தவளே, மண்ணுயிர் போற்றிட விண்ணவர் வாழ்த்திட வெற்றியை கொடுத்திட்ட துர்க்கையளே, மணி போல் விளங்கும் சந்திர வடிவை நுதலில் கொண்ட சந்திரகண்ட அன்னையளே, வில்லும் அம்பும் சூலமும் வாளும் கதையும் ஐங்கரம் கொண்ட தசகரளே, ஜபமாலையுடன் தாமரை கமண்டலம் முக்கரம் கொண்டு அபயமும் அருளும் முக்கண்ணலே, நவநாயகியரில் மூன்றாம் நாளின்று சந்திரகண்டமாத தாழ் பணிந்தேன். நவநாயகியரில் மூன்றாம் நாளென்று சந்திரகண்ட மாதா தாழ் பணிந்தேன். இன்று நவராத்திரியின் மூன்றாம் நாளில் ஹரியான பெருமாளின் அவதாரமான வராகமூர்த்தியின் சக்தியாக விளங்கும் வராகி தேவி திருநாமத்தால் வழிபடுகிறோம். வாராகி அன்னைக்குரிய மந்திரம் கிரகீதோக்ர மகாசக்ரே தம்ஷ்ரோத்ருத வசுந்தரே வராக ரூபிணி சிவே நாராயணி நமோஸ்துதே. கிரகீதோக்ர மகாசக்ரே தம்ஷ்ரோத்ருத வசுந்தரே வராக ரூபிணி சிவே நாராயணி நமோஸ்துதே.
மகிஷத்வஜாய வித்மகி தண்டஹஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். மகிஷ வாகனத்தில் அமர்ந்து கலப்பையும் தண்டமும் ஏந்தி பெருமாளாம் வராகரின் ஸ்வரூபமாக இருக்கும் தாயே வராகியே உன்னை சரணடைகிறேன். இன்று சொல்ல வேண்டிய அபிராமி அந்தாதி பாடல். பைரவி பஞ்சமி பாசாங்குஷை பஞ்சபாணி வஞ்சர் உயிரவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிரும் கலா வைரவி மண்டலினி மாலினி சூலி வராகி என்றே செயிர் ஆவி நான்மறை சேர் திருநாமங்கள் செப்புவரே. இது அன்னையின் விசேஷ திருநாமங்கள் கொண்ட அற்புதமான பாடல். இன்று சொல்வது உயர் பலன் தரும். அபிராமி அந்தாதி இன்னொரு பாடல். அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வல்லி அருமறைகள் பழகிச் சிவந்த பதாம்புயத்தாள் பணிமாமதியின் குழவி திருமுடி கோமள யாமளை கொம்பிருக்க இழவுற்று நின்ற நெஞ்சே இரங்கல் உனக்கு என் குறையே. அவளுடைய அழகுக்கு ஒப்புமையாக யாருமே எதுவுமே சொல்ல முடியாத பேரழகு கொண்டவள். அரிய திருமறைகளும் இவளது திருப்பாதங்களை தொடர்ந்து போற்றுகிறது. அந்த புகழ்ச்சியில் பழகி பழகி சிவந்த தாமரை பாதங்களை உடையவள். குளிர்ந்த நிலவின் குழந்தையை, அதாவது இளம் பிறையை திருமுடியில் தாங்கியிருக்கும் மென்மையான பச்சை நிறுத்தவளாக அன்னை இருக்க, உலக வாழ்க்கையில் எதையோ இழந்து நின்றாலும் அந்த இழப்பை நினைந்து இறங்காமல் இருப்பாய் நெஞ்சே, அன்னை இருக்க ஒரு குறையும் உனக்கில்லைன்னு மனதில் ஏதேனும் குறை ஏற்படும் போது இந்த பாடலை படிக்க குறைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த நன்னாளில் தனம், தானியம், புத்திர பேறு, மேலும் நால்வகை புருஷார்த்தங்களையும் கொடுக்கக்கூடிய ஸ்ரீ துர்கா அஷ்டோத்திர சதநாம ஸ்தோத்திரமும், நினைத்த காரியத்தை கைகூடச் செய்யும் அன்னை தேவி பராசக்தியின் திரிபுர சுந்தரியின் திவ்ய நாம ரத்னங்களால் கொண்ட ஆதிசங்கரர் அருளிய தேவி நவரத்ன மாலிகாவும் சொல்லலாம். தேவி நவரத்ன மாலிகா. ஹாரணூபுர கிரீட குண்டல விபூஷிதா வயவசோபினி காரணேஷவர மௌலிகோட்டி பரிகல்பியமான பத பீட்டிகாம் கால கால பணிபாஷபாண தனுரங்குஷாமருணமேகலாம் பாலபூதிலகலோச்சனாம் மனசி பாவயாமி பர தேவதாம் கந்தசாரகணசாரச்சாருணவ நாகவல்லிரசவாசினி சாந்தியராக மதுராதராபரண சுந்தரானன சுச்சிஸ்மிதாம் மந்தராயத விலோச்சனாம் அமல பாலச்சந்திரகிருதசேகரீம் இந்திரா ரமண சோதரீம் மனசி பாவயாமி பர தேவதாம் ஸ்மேரச்சாருமுகமண்டலாம் விமல கண்டலம்பி மணிமண்டலாம் ஹாரதாம பரிசோபமான குச்சபாரபீருதனு மத்யமாம் வீரகர்வஹரணூபுராம் விவித காரணேஷவர பீட்டிகாம் மாரவைரி சகச்சாரிணீம் மனசி பாவயாமி பரதேவதாம் பூரி பாரதர குண்டலீந்திரமணி பத்த பூவலய பீட்டிகாம் வாரிராஷி मणिमेखलावलयवह्निमण्डलशरीरिणीं वारिसारवककुण्डलां गगनशेखरीं च परमात्मिकां चारुचन्द्ररविलोचनां मनसि भावयामि परदेवतां। कुण्डलत्रिविधकोणमण्डल विकार षड्दल समुल्लसत् पुण्डरीकमुखभेदिनीं तरुणचण्डबाणुभसमुज्ज्वलां मण्डलेन्दु परिवाहितामृततरङ्गिणीमरुणरूपिणीं मण्डलान्तमणिदीपिकां मनसि भावयामि परदेवतां। वारणाननमयूरवाहमुखदाहवारणपयोधरां चारणादिसुरसुन्दरी चिकुरशेखरी कृतपदाम्बुजां कारणाधिपति पञ्चक प्रकृतिकारण प्रथम मातृकां वारणान्तमुखपारणां मनसि भावयामि परदेवतां। पद्मकान्तिपदपाणिपल्लव पयोधरानन सरोरुहां पद्मरागमणिमेखला वलयनी विशोभितनितम्बिनी पद्मसम्भव सदाशिवान्तमय पञ्चरत्नपदपीठिकां पद्मिनीं प्रणवरूपिणीं मनसि भावयामि परदेवताम्। आगम प्रणवपीठिकाममलवर्णमङ्गलशरीरिणीम् आगमावयवशोभिनीमखिलवेदसारकृतशेखरीं मूलमन्त्रमुखमण्डलां मुदितनादबिन्दुनवयौवनां मातृकां त्रिपुरसुन्दरीं मनसि भावयामि परदेवतां। कालिकातिमिरकुन्तलान्तगण भृङ्गमङ्गलविराजिनीं चूलिका शिखरमालिका वलयमल्लिका सुरभिसौरभां वालिका मधुरगण्डमण्डलमनोहरानन सरोरुहां कालिकामखिलनायिकां मनसि भावयामि परदेवतां। नित्यमेव नियमेन जल्पतां भुक्तिमुक्तिफलदामभीष्टदां शङ्करेण रचितां सदा जपेन् नामरत्न नवरत्नमालिकाम्। इति श्रीमत्परमहंस परिव्राजकाचार्यस्य श्रीगोविन्द भगवत्पूज्यपादशिष्यस्य श्रीमच्छङ्कर भगवतकृतौ नवरत्नमालिका सम्पूर्णं। श्रीगुरुभ्यो नमः।
ஸ்ரீ துர்கா அஷ்டோத்தர சதநாம ஸ்தோத்திரம். ஓம் ஸ்ரீ துர்காயை நமஹ. अत श्री दुर्गाष्टोत्तरशतनामस्तोत्रम्. ईश्वर उवाच. शतनाम प्रवक्ष्यामि शृणुष्व कमलानने यस्य प्रसादमात्रेण दुर्गा प्रीता भवेत् सती. ॐ सती साध्वी भव प्रीता भवानी भवमोचनी आर्या दुर्गा जया चाद्या त्रिनेत्रा शूलधारिणी पिनाकधारिणी चित्रा चण्डघण्टा महातपाः मनोबुद्धिरहङ्कारा चित्तरूपा चिताचितिः सर्वमन्त्रमयी सत्ता सत्यानन्दस्वरूपिणी अनन्ता भाविनी भाव्या भव्या भव्या सदा गतिः शाम्भवी देवमाता च चिन्ता रत्नप्रिया सदा सर्वविद्या दक्षकन्या दक्षयज्ञविनाशिनी अपर्णानेकवर्णा च पाटला पाटलावती पट्टाम्बरपरिधाना कलमञ्जीररञ्जिनी अमेय विक्रमा क्रूरा सुन्दरी सुरसुन्दरी वनदुर्गा च मातङ्गी मतङ्गमुनिपूजिता ब्राह्मी माहेश्वरी चैन्द्री कौमारी वैष्णवी तथा चामुण्डा चैव वाराही लक्ष्मीश्च पुरुषाकृतिः विमलोत्कर्षिणी ज्ञाना क्रिया नित्या च बुद्धिदा बहुला बहुलप्रेमा सर्ववाहनवाहना निशुम्भशुम्भहननी महिषासुरमर्दिनी मधुकैटभहन्त्री च चण्डमुण्डविनाशिनी सर्वासुरविनाशा च सर्वदानवघातिनी सर्वशास्त्रमयी सत्या सर्वास्त्रधारिणी तथा अनेकशस्त्रहस्ता च अनेकास्त्रस्य धारिणी कुमारी चैककन्या च कैशोरी युवती यतिः अप्रौढा चैव प्रौढा च वृद्धमाता बलप्रदा महोदरी मुक्तकेशी घोररूपा महाबला अग्निज्वाला रौद्रमुखी कालरात्रिस्तपस्विनी नारायणी भद्रकाली विष्णुमाया जलोदरी शिवदूती कराळी च अनन्ता परमेश्वरी कात्यायनी च सावित्री प्रत्यक्षा ब्रह्मवादिनी यैदं प्रपठे नित्यं दुर्गा नाम शताष्टकं नासाध्यं विद्यते देवि त्रिषु लोकेषु पार्वती धनं धान्यं सुतं जायां हयं हस्तिनमेव च चतुर्वर्गं तथा चान्ते लभेन्मुक्तिं च शाश्वतीं कुमारीं पूजयित्वा तु ध्यात्वा देवीं सुरेश्वरीं पूजयेत् परया भक्त्या पठेन्नाम शताष्टकं तस्य सिद्धिर्भवेद्देवि सर्वैः सुरवरैरपि राजानो दासतां यान्ति राज्यश्रियमवाप्नुयात्. गोरोचनालक्तककुङ्कुमेव सिन्दूरकर्पूरमधुत्रयेण विलिख्य यन्त्रं विधिना विधिज्ञो भवेत् सदा धारयते पुरारिः। भौमावास्यानिशामग्रे चन्द्रे शतभिषां गते विलिख्य प्रपटे स्तोत्रं स भवेत् सम्पदां पदम्। इति श्रीविश्वसारतन्त्रे दुर्गाष्टोत्तरशतनामस्तोत्रं समाप्तम्। श्रीगुरुभ्यो नमः।